வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் உள்ள குற்றப்பதிவேடு ரவுடிகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் விதமாக பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் வீடு வீடாக சென்று சோதனையை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் ஏல சீட்டு நடத்தி சுமார் ஒன்று புள்ளி முப்பது கோடி மோசடி செய்த தம்பதியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட பொதுமக்களால் பரபரப்பு. புதுச்சேரி மாநிலத்தில் பள்ளிகளுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கடைகளில் அரசால் தடை செய்யப்பட்டுள்ள போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என்று போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் உள்ள குற்றப்பதிவேடு ரவுடிகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் விதமாக பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் வீடு வீடாக சென்று சோதனையை மேற்கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ரவுடிகள் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு தமிழகத்திலும் அங்கிருந்து புதுச்சேரியிலும் தஞ்சம் அடைவது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. மேலும் குற்ற பதிவேடு ரவுடிகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் வகையில் அடிக்கடி போலீசார் ரவுடிகளின் வீடுகளில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பெரிய கடை, ரெட்டியார்பாளையம், முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை உட்பட பல்வேறு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையின் பொழுது தமிழகத்தில் குற்றம் செய்து தலைமறைவாக உள்ள ரவுடிகள் வீட்டில் தங்கி உள்ளனரா, ஆயுதங்கள், வெடிகுண்டு, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா, ஊருக்குள் தடை செய்யப்பட்ட ரவுடிகள் யாரேனும் தடையை மீறி ஊருக்குள் வந்துள்ளனரா என்பது குறித்து விசாரணை செய்து சோதனை செய்தனர். அதேபோல ரவுடிகளின் தற்போதைய நடவடிக்கைகள் குறித்து அவர்களின் குடும்பத்தாரிடம் போலீசார் கேட்டறிந்தனர். ஏல சீட்டு நடத்தி சுமார் ஒன்று புள்ளி முப்பது கோடி மோசடி செய்த தம்பதியினரை கைது செய்ய வலியுறுத்தி கோரிமேடு காவல் நிலையத்தை பாதிக்கப்பட்ட மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சஞ்சீவி நகரை சார்ந்தவர் ரத்னம், இவரது மனைவி முத்தம்மாள். இவர்கள் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பொதுமக்களை சேர்த்து ஏல சீட்டு நடத்தி வந்துள்ளனர். இந்த ஏல சீட்டில் அப்பகுதியில் உள்ள சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாதம் மாதம் பணம் கட்டி வந்தனர். மொத்தம் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பது கோடி வரை பணம் கட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ரத்தினத்திடம் பொதுமக்கள் ஏலச்சீட்டு பணத்தை கேட்டிருக்கின்றனர். ஆனால் பணத்தை தராமல் ரத்தினம் இழுத்தடித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ரத்தினத்தை கைது செய்ய வேண்டும் மற்றும் பணத்தை மீட்டு தர வலியுறுத்தி கோரிமேடு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போலீசாரின் அறிவுறுத்தலின்படி பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்ததைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து ரத்தினம் மற்றும் அவரது மனைவி முத்தம்மாளை கைது செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் தேர்தல் நடந்து முடிந்ததை அடுத்து புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மதுபான கடைகளை இரவு பதினோரு மணி வரை திறந்திருக்க கலால்துறை அனுமதி அளித்துள்ளது. புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்தன. இதன் காரணமாக மதுக்கடைகள் இரவு பத்து மணிக்கே மூட உத்தரவிடப்பட்டிருந்தது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி புதுவையில் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிவடைந்துவிட்டது. இதனையடுத்து அங்கு மது விற்பனையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்த்தப்பட்டிருக்கின்றன. தேர்தலுக்கு முன் புதுவையில் உள்ள மதுபான கடைகள் இரவு பதினோரு மணி வரை செயல்பட்டு வந்தன. சுற்றுலா உரிமம் பெற்ற பார்கள் இரவு பனிரெண்டு மணி வரை இயங்கி வந்தன. கடந்த வாரம் வாக்குப்பதிவு முடிந்த பொழுதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்த்தப்படாமல் இருந்ததால் மதுபான கடைகள் இரவு பத்து மணிக்கு மூடப்பட்டன. இந்நிலையில் வாக்குப்பதிவு நிறைவடைந்து விட்டது என்பதால் மதுக்கடைகளை மீண்டும் இரவு பதினோரு மணி வரை திறக்க அனுமதிக்க வேண்டும் என்று கலால்துறை சார்பில் தேர்தல் துறையிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. கலால்துறை விடுத்த வேண்டுகோளை ஏற்று புதுவை, காரைக்கால் பகுதிகளில் உள்ள மதுபான கடைகள் இரவு பதினோரு மணி வரை இயங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் இதற்கான அதிகாரப்பூர்வ உத்தரவை வெளியிட்டுள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பள்ளிகளுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு. புதுச்சேரி சுகாதார மற்றும் குடும்ப நலப் பணிகள் இயக்குநரால் வெளியிடப்பட்ட தீவிர வெப்பம் வெப்ப அலைக்கான பொது சுகாதார ஆலோசனையின் தொடர்ச்சியாக புதுச்சேரியில் அனைத்து அரசு, தனியார் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தொடங்கும் என்றும், கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறு அன்று பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கடைகளில் அரசால் தடை செய்யப்பட்டுள்ள போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என்று போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா விற்பனை அதிகரித்து வரும் நிலையில் அரசால் தடை செய்யப்பட்டுள்ள போதைப் பொருட்களும் தங்கு தடையின்றி விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பெரிய கடை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பல்வேறு கடைகளில் இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் தலைமையிலான போலீசார் ஹான்ஸ், குட்கா, கூலிப் உட்பட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என்று திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். வீட்டின் முன்பு தகராறில் ஈடுபட்டதை தட்டி கேட்ட கணவன் மனைவியை தாக்கிய நான்கு பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் நடுத்தெருவை சார்ந்தவர் சேகர். இவர் சாராய கடையில் வேலை செய்து வருகிறார். நேற்று முன்தினம் இரவு அவரது குடும்பத்துடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அதிகாலை இரண்டு மணி அளவில் வீட்டின் முன்பு பயங்கர சத்தம் கேட்டது. இதனால் கண் விழித்த அவர் வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்த பொழுது ஒரு மோட்டார் சைக்கிளில் நின்று கொண்டிருந்த நான்கு பேர் அவர்களுக்குள் தகராறு செய்து கொண்டிருந்தனர். இதனை சேகர் தட்டி கேட்டார். அப்போது அவரது மனைவி வேல்விழி, மகனும் வீட்டை விட்டு வெளியே வந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த நான்கு பேரும் சேர்ந்து அவர்களை ஆபாச வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்தனர். மேலும் ரோட்டில் கிடந்த கற்களை தூக்கி வீசினர். இதில் சேகர், அவரது மனைவி, மகன் உட்பட மூன்று பேரும் படுகாயம் அடைந்தனர். இது குறித்த புகாரின் அடிப்படையில் முதலியார்பேட்டை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து உருளையன்பேட்டையை சார்ந்த வேல்முருகன், மணிகண்டன், விஜய் மற்றும் நரேஷ் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். மேலும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைத்தனர். பிறந்த தேதியில் திருத்தம் செய்த ஓய்வு பெற்ற கல்வித்துறை அலுவலர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். காரைக்கால் மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகத்தில் இளைநிலை கணக்கு அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் ரம்யா ராஜேந்திரன், வயது அறுபது. இவர் தனது பணிக்காலத்தை நீடிக்க அவரின் சேவை புத்தகத்தில் பிறந்த தேதியை திருத்தம் செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து காரைக்கால் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகனா லஞ்ச ஒழிப்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரம்யா ராஜேந்திரன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் புகழ்பெற்ற அக்ஷயா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரிஸின் மற்றொரு கிளை Akshaya elite sweets and bakery இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கோலாகலமாக திறக்கப்பட்டுள்ளது.
Puducherry Reddiarpalayam Akshaya sweets and bakery நிறுவனத்தாரின் மற்றொரு கிளை Akshaya elite sweets and bakery என்ற புதிய பெயரில் அரும்பார்த்தபுரம் விரையனூர் ஏஜி பத்மாவதி மருத்துவமனை அருகில் மாண்புமிகு முதல்வர் திரு என் ரங்கசாமி அவர்களின் பொற்கரங்களால் திறக்கப்பட்டுள்ளது. முதல் விற்பனையை பிஎன்ஐ எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் திரு இளங்கோ செந்தாமரை கண்ணன் அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா திரு ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், முன்னாள் அமைச்சர் திரு என் ஜி பன்னீர்செல்வம் மற்றும் திரு செந்தில் கவுண்டர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். மேலும் கடையின் உரிமையாளர்கள் திரு அருண், திரு பிரபாகர் மற்றும் திரு சிமோன்ராஜ் அவர்கள் விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள், நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். puducherry குறிஞ்சிநகர் பகுதியில் நள்ளிரவில் உலாவரும் புலி வேடமிட்ட நாய் வீடியோ வைரலாகி வருகிறது. சமீப காலமாக தமிழகத்தில் சிறுத்தையின் நடமாட்டம் அதிகமாக இருந்து வருவதால் மக்கள் பெரும் அச்சத்தில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் puducherry நகர பகுதியில் உள்ள குறிஞ்சி நகர் பகுதியில் நாய்க்கு புலி வேடமிட்டு உலாவிட்டுள்ளனர். இந்த நாய் அப்பகுதியில் உள்ள பல்வேறு தெருக்களில் சுற்றி திரிந்து வருகிறது. இதனை சட்டென்று பார்க்கும் பொழுது பொதுமக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். இதன் பிறகு உற்று நோக்கி பார்க்கும் பொழுது நாய்க்கு வேடமிட்டது என நிம்மதியாக செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பதிவிட்டு சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். புதுச்சேரியில் மூன்று மாத இடைவெளிக்கு பிறகு வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் விமான சேவை தொடங்க இருக்கிறது. puducherry லாஸ்பேட்டையில் உள்ள விமான நிலையம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இந்த விமான நிலையத்திலிருந்து பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு விமான சேவை தொடங்கப்பட்டது. பின்னர் போதிய வரவேற்பு இல்லாததால் பல்வேறு ஊர்களுக்கு இயக்கப்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. கடந்த ஆண்டு அக்டோபரில் பெங்களூர் மற்றும் ஐதராபாத்திற்கு மீண்டும் தொடங்கப்பட்ட விமான சேவைகளையும் கடந்த முப்பதாம் தேதியுடன் ஸ்பைஸ்ஜெட் நிறுவனம் நிறுத்திக் கொண்டது. இந்நிலையில் வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஐதராபாத் பெங்களூருக்கு இண்டிகோ நிறுவனம் விமானங்களை இயக்கியிருக்கிறது. இதற்கான முன்பதிவு வருகின்ற ஜூன் மாதம் தொடங்க உள்ளது. அதேபோல ஏர் செபா நிறுவனம் புதுச்சேரியிலிருந்து சேலம், கோவைக்கு விமான சேவையை தொடங்க இருக்கிறது. இந்த புதிய சேவைகளுக்கு puducherry விமான நிலைய அதிகாரிகள் ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சூடு பிடித்த மண்பானை விற்பனை. கோடைக்கால வெப்பத்தால் மண்பானை மீது மக்களிடையே அமோக வரவேற்பு பெற்றுள்ளது. கோடை காலத்தையொட்டி புதுவையில் குழாய் பொருந்திய மண்பானை விற்பனை சூடு பிடித்திருக்கின்றது. கோடை காலம் துவங்கியதும் மண்பானை மூலமாக தண்ணீர் இயற்கையாக குளிர வைத்து பருகுவது பழக்கம். அந்த வகையில் தற்போது கோடைக்காலம் தொடங்கியுள்ளதால் புதுச்சேரியில் மண்பானை விற்பனை சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. அதனுடன் ஜக்கு, குவளை போன்ற மண்பாண்ட பொருட்களும் விற்பனைக்கு வந்துள்ளன. குழாயில் பொருந்திய மண்பானை ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் வரையிலும், ஜக்கு போன்றவை இருநூறு ரூபாய் வரையிலும் விற்கப்படுகிறது. பிளாஸ்டிக் கேன்களுக்கு மாற்றாக விற்பனைக்கு வந்துள்ள குழாய் பொருந்திய மண்பானைகள் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளன. மேலும் இது குறித்து மண்பாண்ட தொழிலில் பத்மஸ்ரீ விருது பெற்ற புதுச்சேரியை சார்ந்த முனுசாமி கூறுகையில், மண்பாண்டத்தின் பயன் என்னவென்றால், மண்பாண்டத்தில் உணவு சமைத்து சாப்பிட்டவர்கள் நூறு அல்லது நூற்றி இருபது வயது வரை வாழ்ந்திருக்கிறார்கள். மண்பானையில் தண்ணீரை ஊற்றி வைத்தால் தண்ணீரில் இருக்கின்ற அமிலத்தன்மை, உப்பு ஆகியவற்றை இந்த மண்பானை உறிஞ்சி தூய்மையான நீரை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் மண்பாண்டங்களில் உணவு சமைத்தால் அந்த உணவு மூன்று நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். தற்போது மண்பானை என்ற கலாச்சாரம் அழிந்து வருவதாகவும் மீண்டும் இந்த மண்பானை கலாச்சாரத்தை கொண்டு வந்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றும் கூறினார். பிளாஸ்டிக் மற்றும் கழிவுகளால் பல்வேறு விதமான நோய்கள் மனிதர்களை அதிகம் தாக்குவதாகவும் அவற்றை தவிர்க்க வேண்டுமென்றால் மண்பாண்டங்களை அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். மினரல் வாட்டர் வாங்கி குடிப்பதை விட்டுவிட்டு மண்பானையில் வீட்டில் வாங்கி அதில் தண்ணீர் ஊற்றி வைத்து அந்த தண்ணீரை பருக வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் தண்ணீர் கிடைக்கும் என கூறினார். மேலும் இன்றைய காலகட்டத்தில் நெகிழிகளை அதிகம் பயன்படுத்துவதால் உலக வெப்பமயமாதல் அதிகரிப்பதாகவும் இதனால் பெண்களுக்கு கருச்சிதைவும் ஆண்களுக்கு விந்தணு குறைபாடும் குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாகவும் இவைகளை தவிர்க்க வேண்டுமென்றால் நமது முன்னோர்கள் காலத்து வழிமுறைகளான மண்பண்டங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். வில்லியனூர் பகுதியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பாக பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பக்தர்கள் சற்று இளைப்பாற பல்வேறு பகுதிகளில் சமூக சேவகர்கள், ஆன்மீக அன்பர்கள் தங்களால் முடிந்த அளவிற்கு இலவச நீர்மோர் பந்தல் அமைத்து நீர்மோர் வழங்கி வருகின்றனர். இதனொரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பாக ஆறாம் ஆண்டு மோர்பந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வருடந்தோறும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இவ்வாலயத்தின் மூலமாக பக்தர்களுக்கு மாநில தலைவர் முருகானந்தம் தலைமையில் நீர்மோர் வழங்குவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டும் ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரை பக்தர்களுக்கு இலவச நீர்மோர் வழங்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பத்மஸ்ரீ முனுசாமி கலந்து கொண்டு பக்தர்களுக்கு மோர் வழங்கினார். நிகழ்ச்சியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்ற நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். காரைக்காலில் இரண்டு மாதமாக ஊதியம் வழங்காததால் துப்புரவு தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் காரைக்கால் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளில் தனியார் நிறுவனம் சார்பில் ஒப்பந்த அடிப்படையில் இருநூறுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் இருநூறுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு தனியார் நிறுவனம் சார்பில் இரண்டு மாதமாக சம்பளம் வழங்கப்படாமல் உள்ளது. இதனை கண்டித்து துப்புரவு பணியாளர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் இன்று சம்பளம் வழங்காததை கண்டித்து காலை முதல் எவ்வித துப்புரவு பணியும் மேற்கொள்ளாமல் துப்புரவு பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் குப்பைகளை அல்லாமல் சாலைகளில் குப்பைகள் தேக்கமடைந்து காணப்படுகிறது. கிருமாம்பாக்கம் விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரியின் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருமாம்பாக்கம் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரியின் வளாகத்தில் அமைந்துள்ள விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரியின் ஆண்டு விழா பெரியகாட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஆண்டு விழாவிற்கு Salem Vinayaka mission research foundation துணைவேந்தர் டாக்டர் சுதீர் கலந்து கொண்டார். நிர்வாக குழு உறுப்பினர் சுரேஷ் சாமுவேல், புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பரிமிளா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்து பேசினர். விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சாரதா ரமேஷ் ஆண்டறிக்கையை வாசித்தார். கல்லூரியின் ஆண்டு மலரை துணைவேந்தர் சுதீர் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரியின் தலைமை மருத்துவர் doctor Kottur, dean doctor Rakesh Sahgal, மருத்துவக் கல்லூரி பிரிவு டீன் மகாலட்சுமி, மருத்துவ கண்காணிப்பாளர் சதீஷ் குருவிலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து டிஜிட்டல் முறை செயலியை துவக்கி வைக்கப்பட்டது. விழாவில் கடந்த ஆண்டு பல்கலைக்கழக தேர்வில் முதல் இடம் பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டிகளில் முதலிடம் பெற்றவர்கள் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவ மாணவிகளை கலை நிகழ்ச்சிகள் நடத்தின.
முன்னதாக துணைவேந்தர் டாக்டர் சசி வரவேற்றார். பேராசிரியர் டாக்டர் சாமுண்டீஸ்வரி நன்றி உரையாற்றினார். மாணவர் சங்க தலைவர் மோனிகா சங்கத்தின் ஆண்டு அறிக்கையை வாசித்தார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருவக்கரை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவிலில் ஐம்பதாம் ஆண்டு சித்திரை திருவிழாவில் இறுதி நிகழ்வாக ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புண்ணியம் நிறைந்த இந்த பரத கண்டத்தில் தொண்டை நாட்டு சிவத்தலங்களில் முப்பதாவது தலமாகியதும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்றதுமாகிய அருள்மிகு வடிவாம்பிகை உடனுரை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் சுவாமிக்கு கடந்த பதினான்காம் தேதி குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் சித்திரை திருவிழாவின் தெப்போற்சவ விழா நடைபெற்றது. தொடர்ந்து சித்திர பௌர்ணமி அன்று ஜோதி தரிசனம் இந்த ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தீபம் ஏற்றி வழிபட்டனர். இதன் தொடர்ச்சியாக அம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு பால் குடங்களை பக்தர்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக மாட வீதிகளின் வழியே வந்தனர். பால்குட ஊர்வலம் சுந்தர விநாயகர் கோவிலில் இருந்து துவங்கி வக்ரகாளியம்மன் கோவிலை வந்தடைந்தது. பின்னர் பக்தர்கள் வந்த பாலால் மூலவர் வக்ரகாளியம்மன் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த முன்னூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி அங்காளம்மன் சித்தர் பீடத்தில் நான்காம் ஆண்டு பால்குட துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த முன்னூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஓம் ஸ்ரீ சக்தி அங்காளம்மன் சித்தர் பீடத்தில் நான்காம் ஆண்டு பால்குட துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதற்காக இன்று காலை முதலே கோபூஜை, சண்டி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சியில் முன்னூர் கிராம குளக்கரையிலிருந்து சக்தி கரகம் ஜோடிக்கப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கொண்டு பால்குடம் எடுத்து கிராமத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக வந்து அங்காளம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஸ்ரீ நவசக்தி டெம்பிள் ட்ரஸ்ட் நிறுவனர் நவீன்குமார் அடிகள் செய்திருந்தார். மேலும் இந்த விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் பக்த கோடிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக செஞ்சி டிஎஸ்பி மற்றும் திண்டிவனம் டிஎஸ்பி சிறப்பித்து வைத்தனர். கனோப்பேட்டை புதுநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய பதினாறாம் ஆண்டு உற்சவத்தினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் மூன்றாவது பிளாட் திருக்காஞ்சி வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய பதினாறாம் ஆண்டு உற்சவத்தினை முன்னிட்டு பாற்சாகை வார்த்தல் விழா நடைபெற்றது. முன்னதாக நேற்று கணபதி ஹோமம், அம்மனுக்கு விசேஷ ஆராதனைகள், அதனைத் தொடர்ந்து கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை கரக ஊர்வலம் நடைபெற்று அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து பாவாடை ராயனுக்கு கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இரவு மின்விளக்கு அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.